தில்லைக்காளிக்கும் நடராஜருக்கும் நடந்த நடன போட்டியில தில்லைக்காளி தோற்றதுனால ஒரு தலைக்குனிவோடவும், அதுவே அவங்கள ஏமாத்தி ஜெயிச்சிட்டதுனால ஒரு ருத்ர பார்வையோடயும் இருப்பாங்க. சிவனுக்கும் சக்திக்கும் யாரு பெரியவங்கன்னு ஒரு போட்டி வரப்போ சிவன் நீ காளியா போன்னு சபிச்சு விட்டுருவாங்களாம். அவங்க கோபத்துல வந்து தில்லைவனம், தில்லைனா சிதம்பரம், அங்க போயிட்டு தங்கிடுறாங்க. சிவன் ஒரு முறை தில்லைக்கு நடனமாட வர்றதை தெரிஞ்சுக்கிட்ட சக்தி தான் தான் பெரியவங்க அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கோசரம் அந்த நடன போட்டியில போய் கலந்துக்கிறாங்க. அந்த நடன போட்டியில ரெண்டு பேரும் சரிசமமா ஆடிட்டே இருக்காங்க. ஏன்னா சிவன் நடராஜராகவும் சக்தி உக்கிரமா காளியாகவும் இருக்கிறாங்க. அப்படி ஆடிட்டே இருக்க மாதிரி சிவன் பிளான் பண்ணி ஊர்த்தவ தாண்டவம் ஆடிடுவாரு. ஊர்த்தவ தாண்டவம்னா நான் ஸ்கிரீன்ல காமிக்கிறேன் பாருங்க, அப்படிதான். அப்படி அந்த அவையில சக்தியால ஆட முடியாததுனால தன்னை ஏமாத்தி ஜெயிச்சிட்டதுனால இன்னும் உக்கிரமாயிடுறாங்க தில்லைக்காளி. போட்டியின் விதிப்படி அவங்க ஊருக்கு ஓரமா போயிடுவாங்க. ரொம்ப கோவமா இருக்கிறதுனால உலகம் தாங்காதுன்னு அவங்கள சங்கிலி போட்டுதான் கட்டி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. துணி போட்டு மூடி இருக்கிறதுனால நமக்கு தெரியாது. அங்க உக்ரம்மன் தில்லை காளியாகவும் பிரம்மன் அவங்கள சாந்தப்படுத்துனதுனால கருவறையில 4 முகத்தோட பிரம்ம சாமுண்டீஸ்வரியும் இருப்பாங்க. ரொம்ப பவர்ஃபுல் கோயில். சிதம்பரம் போனா கண்டிப்பா போயிட்டு வாங்க. Bye bye.